அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 40 வயசுல தான் குடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இளம் வயசுலயே குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. 40-50 வயசுல குடிக்கும் போது ஏன் குடிக்கிறாங்கன்னா, அவங்க இன்னைக்கு பொழுதன்னைக்கா வேலை செஞ்சுட்டு வந்து களைப்பா இருக்குது, உடம்பு வலிக்குதுன்னு தான் குடிப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, இளைஞர்கள் அதை குடிய ஒரு பழக்கமாவே வச்சுன்னுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப இருக்கிற சமுதாயத்துல 12-13 வயசுலயே குடிக்க ஆரம்பிச்சிடறான். அடுத்தது 14-15 வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் 16-17 வயசுலயே குழந்தைய பெத்துக்கிறான். 18-19லயே கதையே முடிஞ்சு போச்சுங்க. ஆனா அந்த குழந்தையும் அந்த பொண்டாட்டியும் என்னங்க பாவத்தை செஞ்சுது? இந்த இளைய சமுதாயத்துல அது விதவை கோலத்தில் தானங்க நிக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தாய் ஒரு மகன் அவங்க வந்து ஒரு புருஷனை வேலைக்கு அமிச்சிட்டு அந்த பொண்டாட்டி எப்ப கணவன் வருவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து நிற்பாங்க அப்பெல்லாம். ஆனா இப்பெல்லாம் என்ன தெரியுமா செய்யறாங்க, புருஷன் வீட்டுக்கு வந்தாலே அவன் ஏன் வரான்றாங்க. ஏன்னா அவன் நல்ல நிலைமையில வரல, குடிச்சிட்டு ஆடிக்கின்னு வரான். அது மட்டும் இல்ல, அவன் பெத்த குழந்தை இருக்குதே, அது விளையாடி இருக்கும் பசங்களோட, அது என்ன செய்யுது, அப்பா வரத்த பார்த்துட்டு, டேய் எங்க அப்பா வராரா, எங்க அப்பா வந்தா நேத்து எங்க அண்ணனை போட்டு அடிச்சிட்டாரு, ஆனா இன்னைக்கு யார் அடிப்பாருன்னு தெரியலடா, எங்க அம்மாவை போய் நான் மறைஞ்சிக்க சொல்லண்டான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்ன தெரியுமா செய்யுது, திபு திபுன்னு ஓடி போய் அம்மா அப்பா வராரு, நீ உள்ள போய் ஒளிஞ்சுக்கோ, நான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னுதுங்க. ஏங்க அப்படி சொல்லுது? அந்த குழந்தை அந்த மனுஷனை மனுஷனா நினைக்குதா? ஒரு பெத்தவனை பெத்தவனா நினைக்குதா? அது மட்டும் இல்லைங்க, அதெல்லாம் கூட விடுங்க. அப்ப எனக்கு படிக்கவோ எழுதவோ தெரியாது. ஆனா அப்ப சொன்னாங்க 2010 இந்த இந்தியா வல்லரசு நாடாகும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப 2015 வல்லரசு நாடு ஆகுமா? ஆனா என்னைக்கு இந்த இளைய சமுதாயம் குடி போதையிலிருந்து விடுபடுதோ அன்னைக்கு தாங்க இந்த இந்தியா வல்லரசு நாடாகும். எனக்கு படிக்க தெரியாதான் நான் ஏன் இந்த மேடையில பேச வந்துக்கிறேன்னா, என் கதையை சொல்றதுக்கு தாங்க இங்க வந்துக்கிறேன். எங்க அப்பாவும் ஒரு குடிக்காரன் தான். குடிச்சுப்புட்டு குடினா குடி மட்டும் குடிக்க மாட்டாரு, போதை பொருளை தாங்க சாப்பிடுவாரு. அதோட மட்டும் இல்ல, குடிச்சிட்டு ஒரு காலத்துல அவர் விழுந்து கிடப்பாரு. நாங்களாம் ஒரு வேளை சோறு கூட இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோங்க ஒரு வேளை சோத்துக்கு. எங்க அப்பன் தான் அப்படின்னு பார்த்தா எங்க தம்பிங்க ரெண்டு தம்பி ஒரு அண்ணன், அவனும் குடிக்காரன் தான். இன்னைக்கு நானும் கல்யாணம் பண்ணிக்கல, என் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்குது. ஆனா ஏன் தங்கச்சி கல்யாணம் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் கவலைப்படலைங்க. இந்த இளைய சமுதாயத்துல எத்தனையோ தங்கச்சிங்க கல்யாணம் ஆகாம இருக்குதே, அதை பார்த்து தாங்க நான் கண்ணீர் சிந்த வந்திருக்கிறேன் இந்த சபையில. இன்னைக்கு என் தங்கச்சியும் எங்க அம்மாவையும் நான் தாங்க காப்பாத்துறேன். எங்க அம்மா 3 பிள்ளை பெத்தாங்க தவிர அவங்களுக்கு யாருமே சோறு போடல. ஏன் எங்க அப்பா குடிச்சு குடிச்சு அப்பயே போய் சேர்ந்துட்டான். பிள்ளைகளை அடிமையாகி அப்படியே போயிட்டான். அதெல்லாம் எது காரணம்? இந்த பாழா போன குடிதானங்க காரணம். ஆனா நான் பேசுறத பார்த்து யாராவது ஒரு 4 பேர் திருந்துவாங்கன்னு சொல்லிட்டு தாங்க நான் பேச வந்துக்கிறேன்.
முளைக்க 3 இலை விடல, பிஞ்சிலேயே பழுத்து போதுங்க. 10 மணிக்கு காதல், 12 மணிக்கு ஹோட்டல், 5 மணிக்கு பீச்சு, இரவு 10 மணிக்கு லாட்ஜி. முடிஞ்சே போச்சு காதல். மறுநாள் பேப்பர்ல பாருங்க, பெண் தற்கொலை, காதல் தோல்வி. ஏன்? அந்த பெண் பட்ட அவமானம் அவளால சொல்ல முடியல. பெத்தவங்க கிட்ட ஏன் சொல்ல முடியல, மத்தவங்க கிட்ட ஏன் சொல்ல முடியல, செத்துட்டா. அவளுக்கு மட்டுமாங்க பாதிப்பு இல்ல, அவங்க பெத்தவங்க, உற்றார் உறவினர், சொந்தக்காரர், இவர் அத்தனை பேருக்கும் அது பாதிப்பு.
பேசிக்கிறாங்க உட்காந்து, நாளைக்கு பால் அபிஷேகம் பண்ணணும்டா கட் அவுட்டுக்கு. பெத்த பிள்ளைங்க பாலுக்கும் கூழுக்கும் அழுது, இவன் கட் அவுட்டு உயிர் இல்லாத ஒரு ஜட கட் அவுட்டுக்கு போய் நீ வந்து அபிஷேகம் பண்ற, காவடி எடுக்கிற, மாலை கொண்டு போற, தப்பு தவறு இதெல்லாம் அடிச்சுட்டு போறிய, எங்க கொண்டு போவாங்க? செத்த விட்டு கொண்டு போவாங்க. இது இளைய சமுதாயத்தை கெடுக்கலையா? இன்னொன்னு என்ன தெரியுமா, ஒரு சின்ன பையன் சொல்றான், காப்பியில போடாத சுகரும் என்ன பார்க்காத ஃபிகரும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. உண்மையை தானே நான் பேசுறேன். ஒரு காலத்துல இப்ப இவங்க சொன்ன மாதிரி நான் என்ன சினிமாவுக்கு எதிரியாங்க? வயசு 50ங்க. எம்ஜிஆர் படத்தையும் சிவாஜி படத்தையும் பார்த்து ரசிச்சு ரசிச்சு நான் அதுவாவே வாழ்ந்தவங்க. ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொலி, மொத்தத்தில் பார்த்தால் இவள் ஒரு பைரவினோன்னு என் பெண்ணி நம்மெல்லாம் நிமிர்ந்து நின்னுச்சுமா. பெண்களை கூப்பிட்டு பெண்களுடைய உரிமைக்காக நீங்க குரல் எழுப்புறீங்க இல்லையா? பாரதியார் ஒரு காலத்துல பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு அறிவுக்கு ஆணுக்கு பெண் இழைப்பிள்ளை கான் என்று கும்மியடின்னு சொன்னானே. இன்னைக்கு இருக்கக்கூடிய படங்கள் ஏதாவது சமுதாயத்தை வாழ வைக்கிற மாதிரி இருக்குதா?